இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நற்செய்தி பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் எண் மூன்று. இந்த திருப்பாடலினுடைய பல்லவியாக நாம் வாசிக்க இருப்பது, ஆண்டவரே எழுந்தருளும், என் கடவுளே என்னை மீட்டருளும் என்று திருப்பாடலாசிரியர் பாடுகின்றார். எதற்காக இப்படிப்பட்ட ஒரு உதவியை கேட்கின்றார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, தன்னுடைய எதிரிகளிடத்திலிருந்து என்னை பாதுகாக்க நீர் எழுந்தருளும், என்னை மீட்டருளும் என்று சொல்லி அவர் வேண்டுகிறார். எதிரிகள் என்று சொல்லுகிற பொழுது பொதுவாக மனிதர்களாகி நமக்கு இரண்டு எதிரிகள் இருக்கிறார்கள் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். முதலாவதாக மனிதர்கள், இரண்டாவதாக தீய சிந்தனைகள் என்கிற எதிரிகள். மனிதர்கள் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, இதற்கு ஒரு வரையறை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உளவியலிலே இப்படித்தான் சொல்லுவார்கள், மனிதன் ஒரு புரியாத புதிர். நாம் தொடக்க நூலிலே பார்க்கிறோம், அதிகாரம் ஒன்று இருபத்தி ஏழிலே வாசிப்பதைப் போல கடவுள் மனிதனை தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைத்தார். எனவேதான் எல்லாவற்றையும் படைத்த பிறகு, மனிதனை படைத்த பிறகு மட்டும் இது மிக நல்லது என்று ஆண்டவர் சொல்லுவதை நாம் கேட்கிறோம். ஆக கடவுளுடைய படைப்பிலே மனிதனிடத்திலே எந்த தவறுகளும் கிடையாது. அவன் நல்லவனாகத்தான் இருந்தான். ஏனென்றால் அவனை படைத்தவர் கடவுள், அவர் நல்லவர். ஆனால் இப்படிப்பட்ட இந்த மனிதனிடத்திலிருந்து தீயது உருவாகிறது எப்பொழுது என்று சொன்னால், நான், எனது, எனக்கு என்கிற அந்த சுயநல சிந்தனையோடு கடவுள் சொன்ன அந்த மரத்தின் கனிகளை உண்ணக்கூடாது என்று அவர் எனக்கு சொல்லி இருக்கின்றார், ஆனால் அதை நான் உண்டு பார்க்க வேண்டும், அவரை போல மாற வேண்டும் என்கிற சுயநல சிந்தனைகள் உந்தி தள்ளவே அவன் தீயவனாக மாறுகின்றான். எனவேதான் தொடக்க நூல் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறைவார்த்தையிலே கடவுள் நோவாவிடம் சொல்லுகிறார், இதோ இந்த உலகிலே மனிதனை படைத்ததற்காக நான் மனம் வருந்துகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால் அவர்களால் தான் மண்ணுலகிலே வன்முறை பெருகுகின்றது என்று சொல்லுகிறார். ஆக மனிதன் என்பவன் கடவுளுடைய படைப்பை பொறுத்து பார்க்கையிலே நல்லவனாகத்தான் இருக்கிறான். ஆனால் அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவனுக்கு சுதந்திரத்தை கொடுத்த பிறகு அவன் தன்னையே தீயவனாக மாற்றிக்கொள்ளுகின்றான் என்பதைத்தான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே இப்படிப்பட்ட இந்த மனிதர்கள் எனக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள் என்று இந்த திருப்பாடலாசிரியர் சொல்லுகின்றார். நான், எனது, எனக்கு என்கிற அந்த ஒரு சுயநல சிந்தனைகள் உந்தி தள்ளுகின்ற அந்த மனிதர்கள், நான் நன்றாக இருந்தால் போதும், என் குடும்பம் நன்றாக இருந்தால் போதும், எனக்கு நடக்காதவரை எல்லாமே எனக்கு வேடிக்கைதான் என்கிற இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கின்ற பொழுது அவர்கள் எனக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள், எனக்கு தீங்கு விளை விளைவிக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இறைவா, நீர் என்னை காப்பாற்றும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் ஆசிரியர் வேண்டுகின்றார். இரண்டாவதாக பார்க்கிற பொழுது தீய சிந்தனைகள் என்கிற எதிரிகள். நாம் ரோமையருக்கு எழுதப்பட்ட புத்தகத்திலே ஏழாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது இறைவார்த்தையிலே வாசிக்கின்றோம். நான் செய்ய என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை என்னால் செய்ய முடிவதில்லை, ஆனால் எதை நான் செய்யக்கூடாது என்று சொல்லி நினைக்கிறேனோ அதையே நான் செய்கிறேன். இதற்கு காரணம் என்னுள் குடிகொண்டிருக்கிற பாவம் என்று பவுலடியார் சொல்லுகிறார். ஆக நம்முடைய உள்ளத்திலே அந்த பாவம் என்கிற தீய சிந்தனைகள் உருவாகுகிற பொழுது, பாவம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கெட்ட எண்ணங்கள் என்னிலே உருவாகிற பொழுது அது எனக்கு எதிரியாக மாறுகிறது. எனவேதான் நாம் குறிப்பிடத்திலே வாசிக்கின்றோம், தற்பெருமை, சீற்றம், காமவெறி, பேராசை, பெருந்தீனி விரும்பல், பொறாமை, சோம்பல் என்கிற இந்த தலையான பாவங்கள் இந்த பாவத்திற்கு காரணமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட சிந்தனைகளை நம்முள் நாம் வளர்க்கின்ற பொழுது அது நம்மை தீயதை செய்ய நம்மை உந்தி தள்ளுகின்றது, அது நமக்கு எதிரியாக அமைகின்றது என்பதைத்தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். எனவே ஆண்டவரே, நீரே என்னை மீட்டருளும். நான் மனிதன், நான் மனிதனாக இருக்கின்ற அந்த வேளையிலே என்னிடத்திலே இந்த பாவத்தினுடைய இந்த உந்துதல் காரணமாக நான் பாவங்களை செய்ய நேரிடும், நான் பலவீனமானவன் என்று சொல்லி வேண்டுகிற அதே சமயத்திலே நீர் என்னை மீட்டருளும். நீர் என்னோடு இருக்கின்ற பொழுது இந்த பாவங்களிலிருந்து, இந்த எதிரிகளிடமிருந்து நான் தப்புவித்து நான் வாழ்ந்து கொள்ள முடியும் அல்லது வாழ முடியும் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் இங்கே வேண்டுகின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் இப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலை எழுப்ப வேண்டும். மனிதர்களாகிய நாம் இந்த உலக வாழ்க்கையை கடந்து செல்லுகிற பொழுது எவ்வளவோ எதிரிகள், தீமைகள், தீய சக்திகள் நம்மை ஆட்கொள்ள நேரிடும் அல்லது நம்மை தடுக்க நேரிடும், நம்முடைய மகிழ்ச்சியை கெடுக்க நேரிடும். எப்படிப்பட்ட சமயத்திலே யார் நமக்கு துணை என்று சொன்னால், நம்மை படைத்த நல்லவர்களாக நம்மை படைத்த மிக நல்லவர்களாக நம்மை படைத்த கடவுள் மட்டுமே துணை. அவரை நாம் வேண்டி ஜெபிப்போம், மன்றாடுவோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் எங்களை ஆசீர்வதிக்கிற அன்பான இறைவா, இது அந்த அருமையான வேளையிலே சாமி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்று இந்த திருப்பாடல் வரிகளின் வழியாக நீர் எங்களோடு தனிப்பட்ட விதத்திலே பேசியிருக்கிறீர். ஆம் அன்பு தெய்வமே, இந்த உலக வாழ்க்கை என்பது நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த கொடை. இந்த கொடையை கொண்டு நாங்கள் வாழுகின்ற சமயத்திலே நாங்கள் சந்திக்கிற சவால்களின் நிமித்தம், நாங்கள் சந்திக்கிற துன்பங்களின் நிமித்தம் நாங்கள் சோர்ந்து போகாமல், மாறாக உம்முடைய அருள் உதவி எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி, ஆண்டவரே உம்முடைய அருளை கொண்டு தீமைகளை நாங்கள் வெல்ல, தீமைகளை நாங்கள் வென்றெடுக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும், எங்களை வழிநடத்தும். ஆமேன்.